எல்லாம் சேர்ந்து பாடுவோம். அனைவரும் எல்லாம் வாய் திறந்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். ஆண்டவரை ஆராதிக்கின்றோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம். நம் ஆண்டவர் இயேசு பவனியாக வந்தவர் இப்போது மீண்டுமாய் நமது மத்தியில் அவர் வீற்றிருப்பதற்கு திருவுளம் கொள்கிறார். அந்த நற்கருணை ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து நாம் சிறப்பாக ஜெபிக்கின்ற வேளை அந்த ஜெபத்தோடு அந்த பரிவுள்ள இயேசுடைய
செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை
அந்த ஆண்டவர் நமது ஜெபங்களை கேட்கிறார். நமது வேதனைகளை பார்க்கின்றவர், நமது உள்ளத்தினுடைய தேவைகளை அறிந்திருக்கக்கூடிய தேவன். அதில்தான் அவருடைய பரிவுள்ளம் இருக்கிறது என்பதை இப்போது வாசிக்க கேட்ட இறை வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அந்த ஆண்டவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மையான காரியங்களுக்காய் நாம் நன்றி செலுத்துவோமா? சிறிய பாடல் மூலமாகவே ஆண்டவரை போற்றுவோம். எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். நமக்கு நன்றி செலுத்துகிறார். இறைவா, உம் இரக்கம் மேலானது. இறைவா.